Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இபி சர்வீஸு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனமெல்லாம் இருக்கிற மாதிரி எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. சுற்றியும் தென்னந்தோப்புங்க, சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சுற்றி வீடு இருக்கிற ஏரியாவில் இந்த மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. தண்ணி தீராத போருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் ஓட்டி பார்த்தாலும் தண்ணி தீராதுங்க. அந்தளவுக்கு ஃபுல் சோர்ஸ் வாட்டர் சோர்ஸ் இருக்கிற போருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஏழு மீட்டர் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி ரெண்டாவது லேண்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிங்க ஏழு மீட்டர் ரோடுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கருக்கு நானூற்றி ஐம்பது டு ஐநூறு அடி கிடைக்குங்க ரோடு பேஸுங்க. அருமையான ஏரியாங்க. பக்கத்துலேயே நம்ம சுற்றி நல்லா விவசாயம் தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி தினந்தோப்பு பண்ணலனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுங்க. எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி ஒரு தோட்டத்து பூமி எங்கேயுமே விற்பனைக்கு இல்லைங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலன்னு நினச்சாங்க கூட அந்தளவுக்கு ரோடு பேஸ் ஒரு கிடைக்குங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. அருமையான ஏரியாவில் தான் இந்த மூணு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சா குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.